கனவேற்ற மனசில் உறுத்தி கொண்டு வந்தது மைபாலசு. முதல் இருந்த செக்ரட்டரி வந்து இம்யூனோகுளோபின் கேஸில் வந்து உள்ளுக்குள்ளே போயிட்டார். ரிப்போர்ட்டை போட சொல்லி ஒரு வசனம் சொல்லலாம். யார்? எங்களோட கேபினெட் அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் டாக்டர் சிவானந்த ஐயா. மாண்புமிகு அமைச்சர், நீங்கள் சார், நீங்கள் பிள்ளை விட்டுட்டீங்க, நீங்கள் எந்த முதுகுல குத்திட்டீங்க. வணக்கம், நான் டாக்டர் ramanathan archchuna. ஒரு பொலிட்டிக்கல் ஜேர்னியில் சாதாரண ஒரு சாவச்சேரி வைத்தியசாலை அத்தியட்சராக இருந்த என்ன வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஜேர்னியில் ஒரு முக்கியமான பாயிண்ட் ஒன்று நிற்கிறோம். கனவேற்ற மனசில் உறுத்தி கொண்டு வந்தது, அதாவது வந்து இந்த அரசியல் பாதை என்று சொல்லி நான் ரங்கினா பிறகு, அதாவது சாதாரண வைத்தியனாக இருந்த என்ன வைத்தியசாலை அத்தியட்சர் பதவியிலிருந்து நீக்கி 2024ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 3ஆம் தேதி வந்த இன்குவரி, மினிஸ்ட்ரியால் வந்த இன்குவரி, அது வந்து அந்த பாதிக்கப்பட்ட வைத்தியர்கள் வந்து எனக்கு எதிராக செய்த இன்குவரிக்கு வந்து கம்ப்ளைண்ட்டுக்கு எதிராக, அதாவது நான் வைத்திய அத்தியராக பிளவிட்டிருக்கிறன்றதுக்காண்டி மினிஸ்ட்ரியிலேருந்து 3, ஒரு தமிழ், ஒரு சிங்களம், ஒரு முஸ்லீம் ஆள் வந்து ஒரு இன்குவரி, அவன் இன்குவரி போர்டிலேருந்து வந்தவ. அவ வந்து அவன் இன்குவரி ஸ்டேட்மெண்ட் வந்து 8ஆம் தேதி, 7ஆம் மாதம் 8ஆம் தேதி எடுத்துட்டுனா இப்போ 8ஆம் மாதம் 16 17ஆம் தேதி ஆகுது. ஏழாம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதம் தாண்டி, ஒரு மாதம் 1.5 மாதம் தாண்டி முன்னே இன்குவரி எடுத்துட்டுனா, எடுத்துட்டு 16ஆம் தேதி, 7ஆம் மாதம் 16ஆம் தேதி எனக்கு சொன்னவே மினிஸ்ட்ரிக்கு வாங்கோன்னு சொல்லி அங்கே போய் கதைச்சினா, அப்போ secretary doctor Palitha Mahipala sir, director general health services அவர் வந்து அசேல குணவர்த்தன சார், அசேல குணவர்த்தன சார் வந்து டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீஸாக எப்படி வந்தவர்னு சொல்கிறேன். ஸ்ரீதரன் சாரை பற்றியும் நான் சொல்கிறேன், எல்லா விஷயத்தையும் வடிவாக சொல்கிறேன். எங்கண்ட கெசட்டின் படி, ஸ்ரீலங்கா மெடிக்கல் சர்வீஸ் மினிட்ஸின் படி எல்லா அப்பாயின்மெண்ட்டும் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு ஃபோக்கல் பாயிண்ட் வந்து பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தான். அதாவது பப்ளிக் சர்வெண்ட்டுக்கு சகல அப்பாயின்மெண்ட்டும் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு இது வந்து பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தான். அது பொது சேவைகள் ஆணைக்குழு. ஆனால் அந்த கெசட்லேயே ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே போட்டு கிடக்கு, டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீஸை சூஸ் பண்ணுறது வந்து கேபினெட் ஆஃப் மினிஸ்டர்ஸ்ன்னு சொல்லி, சரிதானே? அதால் 2017 நான் இன்டர்ன் செய்யக்கல கலுபோவிலையில் கொழும்பி ஸ்பேஸ் ஹாஸ்பிட்டலில் இருந்து டப்பண்டு கலுபோவிலுக்கு ஜம்ப் பண்ணின டாக்டர் அசேல குணவர்த்தன் அவர்கள், அசேல அவ அங்கே இருந்து திடீரென்று டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீசஸாக வந்து டாக்டர் அனில் ஜெயசிங்க சார் இருக்கேக்கில்ல கோவிட் தொடங்கின நேரம் அவர் வந்து கொஞ்சம் ஃபேமஸாக வாராருன்றதுக்காண்டி கேபினெட் ஆஃப் மினிஸ்டர்ஸால் மாற்றுப்பட்டு எங்களுடைய தற்போதைய இருக்கிற ஜனாதிபதியின் ஆதரவாளரான அசேல குணவர்த்தன சார் வந்து ஜம்ப் பண்ணி பல்ட்டி அடித்து வந்தவர் டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீசஸாக. இது பொய்யண்டா போய் வழக்கப்படுங்க, நான் ப்ரூவ் பண்ணுறேன். அந்த அப்பாயின்மெண்ட் வந்து குடுபட்டது வந்து கேபினெட் ஆஃப் மினிஸ்டர்ஸ், அதாவது யூஎன்பி ஆட்சி காலம் இருந்தது. அப்போ இவர் பிரதமராக இருந்தவர் கண்ட இப்போ இருக்கிற ஜனாதிபதி. அந்த நேரம் வந்து குட் மார்னிங் எல்லாருக்குமே குட் மார்னிங் வந்து இவர் டைரக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீசஸாக வந்தவர். அண்டிலிருந்து இந்த வரைக்கும் வேறு டிஜியாக தான் இருக்கிறார், டைரக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீசஸாக தான் இருக்கிறார். அவரோட பேர் டாக்டர் அசேல குணவர்த்தன சார்.
ஆனால் உண்மையாகவே அந்த டைமில் வந்து டிஜியாக வரக்கூடிய சீனியாரிட்டி டேலண்ட் எல்லாம் இருந்தது யாருக்குன்னு சொன்னால் குமார விக்ரமசிங்க சாருக்கு. அதாவது நேஷனல் hospital டிரெக்டராக இருக்கிற சீனியர் மெடிக்கல் அட்மின் வந்து குமார விக்ரமசிங்க சார் ஒன்று. ரெண்டாவது டிப்யூட்டி டைரக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீசஸாக இருக்கிற எங்களோட பிளானிங் யூனிட்ல இருக்கிற ஸ்ரீதரன் சாருக்கு ரெண்டாவது. மூன்றாவது வந்து சம்பிகா மேடத்துக்கு, அதாவது வந்து சம்பிகா விக்ரமசிங்கன்னு சொல்கிற இப்போ டிடிஜி என்சிடியாக இருக்கிற மேடம். இந்த மூன்று பேருக்கு தான் இப்போ பொட்டன்ஷியல் இருந்தது டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீசஸாக வாரதுக்கு. அதுக்கு முன்னே அந்த ஹைராக்கி ஓடுற சொல்கிறேன். மேலே உள்ள ஹைராக்கி வந்து மினிஸ்டர், ஹெல்த் மினிஸ்டர், அதுக்கு மேலே பிரசிடென்ட், எஸ்எல் கிரேட் வேணுமெல்லாம் சொல்லலாம், எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லாததால நான் சொல்லல. மினிஸ்டர், அதுக்கப்புறம் செக்ரட்டரி டாக்டர் பாலித மஹிபால சார். முதல் இருந்த செக்ரட்டரி வந்து இம்யூனோகுளோபின் கேஸில் வந்து உள்ளுக்குள்ளே போயிட்டார். அதுக்கு பிறகு இப்போ செக்ரட்டரியாக வந்தவர் பாகிஸ்தான்ல இருந்து doctor Palitha Mahipala sir. He has a good history of in Sri Lanka. அவர் வந்து இப்போ WHO representative நினைக்கிறேன் பாகிஸ்தானில் வந்து யுஎன்ஓ WHO ஞாபகம் இல்லை. It's a remarkable career. Mahipala சார்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நேராக கதைக்கிற சான்ஸும் கிடச்சிருக்கு. சார் என்ன விரட்டுறதுக்கு எனக்கு உங்களுக்கு சான்ஸும் கிடச்சிருக்கு, திருப்பி விரட்டுறதுக்கு எனக்கு உங்களுக்கு சான்ஸும் கிடச்சிருக்கு. Will talk about it. அது வந்து ஃபெனாபிட்டி சென்டர் ரூமில் நடந்தது. அதுக்கு பிறகு அதாவது நான் கூப்பிட்டு 20 வருஷம் டெரரிசம் ஆக்டில் அரெஸ்ட் பண்ணுவோம்னு சொன்னவர் பாலித மஹிபால சார். எப்படி வசதி இப்போ நான் சொல்லுவேனே. அதை விட வந்து டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீசஸ் நான் நேரே மூஞ்சைக்கே சொன்னான் முகத்துக்கு. எனக்கு சிங்களத்துல சொல்ல ஆசை. මම මූණට කිව්වා ඩිරෙක්ටර් ජෙනරල් හෙල්ත් සර්විස් අසේල ගුණවර්ධන සර්ට සර් ඔබතුමා නම් මාර වචනේ වැරදුනොත් අවුල් වෙනවා. මාර කපටියා. ඒ නිසා සර් කියන එක මට විශ්වාස කරන්න බෑ කියලා මම කිව්වා. කවුද ඩීජී සර් හිටියා, පනාපිටිය සර් හිටියා. මගේ ෆෝන් ඔක්කොම ටික ගලවලා ඒත් මං ගාව රෙකෝඩින් තියෙනවා. කොහොම කැමතිද? எப்படி வசதி? அந்த ரெக்கார்டிங் 3.5 minutes recording நான் வச்சிருக்கிறேன். இந்த ஃபோன்ல இருந்து எல்லாமே பிடிங்கிட்டு தான் எனக்கு கொண்டே வச்சு ஒரு சின்ன 2021 7/16/17/22 எனக்கு டேட் எக்ஸாக்ட் ஞாபகம் இல்லை. அப்போ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். எப்படி வசதி? இவ விரட்டினவ என்ன 20% டெரரிசம் ஆக்டுக்காக தள்ளுவேன்டவே ரெண்டு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரை கூட்டி கொண்டு வந்து வச்சு இவன் 3 பேரும் 5 பேரும் பனாப்பட்டி சைடு ஆஃபீஸில் இருந்து மேக்ஸிமம் என்ன கஷ்டப்படுத்தினவ. ஃபர்ஸ்ட் அவர் இவ வந்து என்ன விரட்டினவ, செகண்ட் அவர் என்ன எந்த விஷயத்தை கேட்டவ, மூன்றாவது வந்து தம்பி நீ சொல்கிற சரி கொஞ்சம் ஸ்லோவாக்கு, நாங்கள் எல்லாருமே அட்மின் ஃபேமிலி எல்லாம் சொல்லி எப்படிப்பட்ட வரிகள் யாராவது சிங்களத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி சொல்லுங்கடா. அதுக்கு பிறகு அந்த இதுக்கு வாரேன், பிரச்சனைக்கு வாரேன். அது வந்து பாலித மஹிபால சரியான நல்லம் என்று நான் நினைக்கிறேன். அதை விட பனாப்பட்டி சாரும் சரியான நல்லம்னு நாங்கள் நினச்சி கொண்டு நாங்கள் அவரும் இப்போ இல்லை என்று நான் நினைக்கிறேன். மூன்றாவது வந்து டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீசஸ் எனக்கு நல்லவன் சொல்றதுக்கே மனம் கேட்கல. அந்த இம்யூனோகுளோபுலின் இஷ்யூவில் கூட சிங்கம் தப்பிச்சு. அப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கணும் அப்படி கபடியான்னு. எனக்கு அடித்த லெட்டர் இருக்குதானே இங்கே, அதாவது வந்து இங்கே பிடி லெட்டர் அடிக்கிறார். With the verbal consent of Director General Health Services, you have been requested to temporarily been removed and revert back to the Ministry of Health என்று வாயால் சொல்கிறார். அப்போ நான் சொல்கிறேன், வாயால் கடித்த கடிதம் எல்லாம் எனக்கு சரி வராது, அவர்கிட்ட கடிதம் எடுங்க. அவருக்கு டிஜிக்கும் எனக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணுற அத்தாரிட்டி இல்லை. ஸ்ரீலங்கா மெடிக்கல் சர்வீஸ் மினிஸ்டர்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னால் ஒரு கெசட் டாக்குமெண்ட் வரும் 2014, அதில் ஃபர்ஸ்ட் பேஜில் இருக்குது அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி யாருண்டு. எப்படி வசதி? ரைட், விஷயத்துக்கு வருவோம். சரிதானே? அதுக்கு பிறகு இவர் அப்படிதான் இவர் வந்தவர். யார்? நம்மட சிங்கக்குட்டி அசேல குணவர்த்தன சார் வந்ததுக்குரிய ரீசன் வந்து மினிஸ்டரால் அது இப்போ இருக்கிற மாண்பு மஹிந்த, சாரி மாண்புமிகு மஹிந்த ரணில் சாரி என்ன பேர் அவருக்கு, ரணில் விக்ரமசிங்க அவர்களால் வந்து வெரி சாரி, ரணில் விக்ரமசிங்க, ரணில் ராஜபக்ச இல்லை, ரணில் விக்ரமசிங்க அவர்களால் கொண்டு வரப்பட்டவர் தான் இவர் director general health service Asela sir, Asela ஐயா, சரிதானே, அசேல குணவர்த்தன சார். இப்போ இந்த பிரச்சனையிலையும் சில வேலை விலங்குகள் காய்க்கலாம் கோர்ட் ஆஃப் கண்டெம்ட் சொல்லிடுவாங்க, சப் ஜுடிஷியரி ரூல்ன்றாங்க, அது எல்லாத்தையும் விடுவோம். திருப்பி இங்கே வாரன் சாவச்சேரிக்கு, சாவச்சேரியில் என்ன திருப்பி ரிவர்ட் பண்ணி அங்கே வர சொல்லி விடுவேன்னு சொல்லி இந்த இன்கொயரி இப்போ ஸ்டார்ட் பண்ணினது 2024 7/3 ஸ்டார்ட் பண்ணினது 8/13 வரைக்கும் இன்கொயரி செஞ்சோண்டே இருக்கணும். இப்போ இன்கொயரி அதே பிள்ளை, சரிதானே, அதே போல் இன்கொயரி செய்து கொண்டிருக்கணும். அதுக்கு வந்து நான் வந்து எங்களோட அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, அது முக்கியமாக அவரை பேர் தான் கதைக்க போகிறேன். அவர்கிட்ட தான் நான் உதவி கேட்டிருந்தேன். எப்போவுமே நாங்கள் உதவியோரால்கிட்ட கேட்டால் செய்த உதவியை மறக்கக்கூடாது, செய்யாட்டி அதை சொல்லி காட்டுறதுலையும் பிள்ளை இல்லை. அப்போ அவர் சொன்னவர், ஒரு நாள் எனக்கு சுட வழி கிடைத்து ஒரு கதை ஒன்று வரைக்கும் அவராகவே சார் அவை கால் பண்ணி சொன்னவர், நீங்கள் எங்கே நிற்கிறீங்க, வந்து என்னோட நில்லுங்கோ என்று சொல்லி. அப்போ நான் உண்மையிலேயே செத்து போயிட்டேன் சார், உண்மையாகவே என்ன பாசமாக்குமென்னு நினச்சிட்டேன். அதுக்கு பிறகு காலங்காலமாக இந்த இன்கொயரி ரிப்போர்ட்டை எழுத்து கொண்டிருக்கணும். அந்த ரிப்போர்ட்டை பிள்ளையாக போட்டால் நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுவேன், அந்த ரிப்போர்ட்டை சரியாக போட்டால் நான் திருப்பி சாவச்சேரி வைத்தியசாலைக்கு எம்எஸ்ஆ போயிடுவேன். ஸோ ரிப்போர்ட்டை போடாமல் வச்சிருக்கணும். அந்த ரிப்போர்ட்டை போட சொல்லி ஒரு வசனம் சொல்லலாம். யார்? எங்களோட கேபினெட் அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் டாக்டர் சிவானந்த ஐயா. இவர் ரெண்டு பேருக்கும் சொல்லலையேன்னு சொன்னால், நான் அப்படி போய் சாவச்சேரி போனால் நான் வென்றுவேன். நான் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்து அவருக்கு எதிராக அனுப்பினேன், அவருக்கு நல்லாவே தெரியும். நான் அப்போதும் எதிர்பார்த்தேன் என்னென்னு சொன்னால், மாண்புமிகு அமைச்சர் தண்ட அரசியலை தான் செய்து கொண்டு போகணும், நான் தமிழ் மக்களுடைய அரசியலை, தமிழ் தேசிய அரசியலை நான் எந்த பாட்டில் செய்வேன். தமிழ் மக்கள் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கிறது வந்து தமிழர், தமிழ் என்று சொல்கிறோம், தமிழுக்கு அழகென்று பேர், சரிதானே? நான் அந்த அரசியல் செய்வேன். ஒரு நாளுமே ஒரு அடிபாடு முரண்பாடு இல்லாமல் அவரோட காலத்துக்கு பிறகு அவரை ஒரு ஆள் நொமினேட் பண்ணணும், தண்டை வாரிசா தன்னுடைய ஒரு ஆளை நான் ஓப்பனாகவே சொல்கிறேன் இது எல்லாத்தையும். அவர் நான் இதை பற்றி அவருடைய கதைக்கலன்னா கதைக்கலாம், பட் ஒரு மனசுக்குள்ள இருந்தது. மேபி அது செலஸ்டின் அண்ணாவாக இருக்கலாம், யாரோ ஒரு ஆள் அவருடைய பக்க சார்பான ஒரு அரசியலை அவர் உருவாக்கணும், ஒரு பலமான அரசியல்வாதியை அவர் உருவாக்கணும் என்றால் அவர் திட்டமிட்ட ஒரு கணிசமான வாக்கு வங்கி வச்சிருக்கிறார், இல்லைன்னு சொல்லக்கூடாது. அந்த வாக்கு வங்கி இப்போ உடைஞ்சிருமோன்ற பயத்தில் தான் அவர் இருக்கிறார். நான் உடைக்கிறோனோட பயமும் எனக்கு இருக்குது. பட் நான் அதை உடைக்கவும் விரும்பேன். அவர் அவர்கிட்ட அரசியலை செய்யட்டும், அவர் சார்பான நியாயங்கள் அவர்கிட்ட இருக்குது. அவர் சம்பந்தமான நல்ல விஷயங்களை நான் சொல்லணும். அவர் மேசையில் தான் படத்திலும் பெறவர்னு சொல்லி அவரோட நல்லா க்ளோஸாக இருக்கிறா சொல்லியிருக்கணும். ஒரு கட்டிலில் படுக்கிற ஒரு ஒரு மச்சம் சாப்பிடாதால் சரியான சிம்பிளான மனுஷன். அப்படி அவருடைய பக்கங்கள் வந்து இருக்குது, நல்ல பக்கங்கள். நல்லது நல்லதுன்னு சொல்லணும், கெட்டது கெட்டதுன்னு சொல்லணும். சாந்தனுக்கும் பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்து அவர் தான் இப்போ எத்தனையோ பொதுமக்களுக்கு உதவி செய்திருக்கிறார். அந்த விஷயங்களை நல்லா செய்யணும். ஆனால் இந்த விஷயத்தில் மாண்புமிகு அமைச்சர் நீங்கள் சார், நீங்கள் பிள்ளை விட்டுட்டீங்க, நீங்கள் எந்த முதுகுல குத்திட்டீங்க, சரிதானே? அதால் எனக்கு சார் உங்களை இப்போ ஒரு துப்புரவான நம்பிக்கை இல்லை. உங்களை நம்பிக்கை கொண்டு தானே எல்லாரும் சொன்னவன் நீ டக்ளஸ் இந்த ஆளான்னு சொல்லி சாரி சார் இப்படி பேர் பாய்க்கிறதுக்கு அப்போ கூட நான் ஜோதிச்சினான். அப்படி சொன்னால் கூட பரவாயில்லை, ஏன்டா நான் அவர்கிட்ட உதவி கேட்டிருக்கேன். என்னடா உதவி கேட்கறதுக்கு எனக்கு அப்புறம் நான் சாதாரண ஒரு வைத்தியன், எனக்கு அந்த டைம் உதவி கேட்கறதுக்கு வந்து எங்கண்ட ஸ்ரீதரன் ஐயா என்ற முதுகுல குத்துறார், மச்ச மட்டக்களப்பு மூலங்கள் அங்கால இருந்து பறையடிச்சு கொண்டு இருக்குது, எல்லாரும் செய்து கொண்டு கேட்க எனக்கு உதவி என்று வந்தது அவர் தான். அவர் தான் ஃபர்ஸ்ட்டாக ஒரு கேபினெட் மினிஸ்டர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அவர் பார்த்தவர் என்ன. அந்த உதவியை நான் வாழ்க்கையில் மறக்க மாட்டேன். ஆனால் இப்போ கூட சார் நீங்கள் பிள்ளை விட்டுட்டீங்க. அந்த கேபினெட் மினிஸ்டர் என்ற பவரை பாவிச்சு நீங்கள் எங்கள்ட ஹெல்த் மினிஸ்டரோட கதைச்சு என்ற ரிப்போர்ட்டை வெளியே போட்டு என்ன திருப்பி சாவச்சேரிக்கு விட்டுருக்கலாம். விட்டுட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்க அந்த அரசியல் செய்யாது என்று நான் அரசியல் செய்யாமல் யோசிச்சிருப்பேன் சார். இப்போ நீங்கள் என்ன ரோட்டில் விட்டுட்டு எனக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் ஒவ்வொரு ஒரு ஹோட்டல் ஹோட்டலாக, ஒவ்வொரு ஒரு வீடு வீடாக, ஒவ்வொரு ரூம் ரூமாக போய் நிற்கிறதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான். ஏன்னு சொன்னால் சம்பவ அந்த மன்னாரப்பட்டு மாதிரி சொல்கிறேன், அதில் நீங்கள் சம்மந்தப்பட்டிருக்கீங்க. நான் சொல்ல விரும்பல, அந்த அது கோர்ஸில் இருக்குது. எங்களோட மதிப்புக்குரிய ஜனாதிபதி யாழ்ப்பாணம் வந்தவர், அவர் சில பேர் சந்தித்தவர். சந்தித்த பிறகு நான் வந்து திங்கட்கிழமை எனக்கு கோழி அடிக்கல டப்பண்டு எல்லாத்தையும் கூட அப்போ இல்லை செஸ்ல அடிக்கொண்டு மேசை தள்ளுவோம் அலாப்பி வேலை பார்த்தவே. அதுக்குள்ள ஒன்று ரெண்டு பேர் தூரம் இருந்து கல்லால் எறிஞ்சவை. யார்? சித்தார்த்தனாக்கள், சிறிதரனாக்கள், என்ன மச்சே நடக்கணும்னு தெரியாமல் ரெண்டு கிரிக்கெட் மேட்சுக்குள்ள ஃபுட்பாலை கொண்டு அடிச்சாங்க, சரிதானே? அப்படி எல்லாரும் செய்யுங்க சார். உங்களோட ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்தது, உங்களோட ஒரு சரியான ஒரு பாசம் ஒன்று இருந்தே சொல்லுவோமே சார். உங்களோட பக்கத்தில் கேட்க நான் உங்களோட கதைச்ச விஷயத்துலேருந்து உங்களுக்கு விளங்கியிருக்கேன், நான் உங்களை இவ்வளோ பாசமாக கதைச்சிருப்பேன். நான் கதைச்ச ஃபோன் ரெக்கார்டிங் இருந்தால் எடுத்து பாருங்க சார், அதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படின்னு. ஆனால் இப்போ என்னடா சார், பொதுமக்கள் தான் வாக்கு போட போயினோம். அப்போ இப்போவும் நீங்கள் ஏதாவது செய்யலாம். ஆனால் செஞ்சால் அது எனக்காண்டி இல்லை, பொதுமக்களுக்காண்டி. நான் திருப்பி சாவச்சேரி இந்த சில சில வீடியோக்களை பார்க்க எனக்கு கவலையாக இருக்குது. அது hospital தான் நேற்றும் உள்ளுக்குள்ளே போனால் ரங்க பயமாக இருந்தது, கோர்ட் ஆஃப் கண்டம் ஆஃப் கோர்ட்டுன்னு சொல்லி நான் வந்து இந்த வீடு சார், அது வீட்டில் இருந்து திலாத்திட்டு உங்களோட அரசியலை செய்கிறீங்க. நான் தோப்பேன்னு நீங்கள் நினச்ச சனம் பின்னால் நிற்குது.
எல்லா சனமும் தானே சார் ஓட் போடுறது. நாங்கள் தனியாக ஒரு 5000 10,000 ரூபாய்க்கு காசு கொடுத்து ஓட் வேண்டியலான்னு நினைக்கிறேன். உங்கள்கிட்ட இருக்கிற கனவேரே எனக்கு எடுத்து சொல்லி போடணும், தம்பி நீங்கள் தற்சமயம் எங்கள்ட அமைச்சரோட வெளியால் வருவீங்களா இருந்தால், சண்டை பிடிப்பீங்களா இருந்தால் நாங்கள் உங்களுக்கு தான் ஓட் போடுவோம் உண்டு. இப்போ சார் நான் உங்களுக்கு எதிரான அரசியலை இப்பவும் செய்ய விரும்பல. செலஸ்டின் அண்ணா வச்சுக்கொண்டு நீங்கள் ஒரு அரசியலை செய்யுங்கோ. அவர் என்ற லோயர், அது ஆனால் அவர் ஒரு ப்ரொஃபஷனலாக லோயராக வந்து என்ன ஒரு நாளுமே டவுன் கிரேட் பண்ண மாட்டார். இன்கேஸ் டவுன் கிரேட் பண்ண வேறு இருந்தால் அவருக்கு ஒரு கடிதம் ஒன்று கொடுப்பேன் சார், நீங்கள் இந்த லோயர்லேருந்து. But our I love him like my own brother. அவருக்கும் ஒரு மனச்சாட்சி ஒன்று இருக்குது. அதே நேரம் அவர் உங்களோட எவ்வளோ நல்ல எல்லாருக்குமே தெரியும். இப்போ நான் உங்களோட நீங்கள் துரோகம் செய்தீங்கன்னு சொல்கிறேன். அப்போ அவருக்கு என்ன அவரில் இருந்தால் கோபம் வரும். சேம் டைம் நீங்கள் அவரோட எடுத்து கதைப்பீங்கள். கதைக்க அவருக்கு சொல்கிறது பதில் இருக்காது. இப்போ செலஸ்டின் அவன் வந்து முட்டுக்காட்டையெல்லாம் போட்டுட்டேன். எனக்கு இதை தவிர வேறு வழி இல்லை. நான் ஓப்பனாகவே கதைக்கிற டைப். எனக்கு வந்து ஒரு ஒளிவு மறைவும் இல்லை. என் பர்சனல் லைஃப் எல்லாமே எல்லாருக்குமே சொல்லியிருக்கிறேன். எனக்கு வாழ்க்கையில் ஒளிவு மறைவுன்ற சாமானே இல்லை சார். இப்படியே தான் இருப்பேன், இப்படியே தான் சாவேன். நீங்கள் நான் குத்தினா சொல்லுவேன் குத்துறீரண்டு. இப்போ கோல் எடுத்து எனக்கு நான் நீ தான் நாளைக்கு எம்எஸ் நாளைக்கு மறுபடியும் ஒரு போஸ்ட் ஒன்று போடுவேன் சார். உங்களை மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆள் உலகத்தில் இல்லையாண்டு நான் உண்மையாகவே கதைக்கிறேன் சார். இது வரைக்கும் நான் ஒருத்தருக்கும் துரோகம் செய்யலை. எனக்கு ஒரு எதிரியே இல்லை சார். எனக்கு இருக்கிற எதிரி இல்லை. அவங்க தங்களுக்கு உயிர் பாதுகாப்பு வந்துடும், உயிர் தங்கள போட்டுகள் நாசமாக போயிடுமோன்னு சொல்லி ஆகிறார்கள் தான் எதிரியாக இல்லை. எனக்கு இந்த வரைக்கும் ஒரு டாக்டர்ஸோ ஒரு பொதுமகனோ என்ன கூடாமல் எழுதின பொதுமகனோ ஒரு டாக்டர்ஸோ ஒரு அரசியல்வாதியோ எதிரியே இல்லை. நான் சாதாரணமான ஒரு சாதாரணமான மனுஷன். இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும் சார். நான் உங்களில் எவ்வளவு பாசமாக உங்களோட இருந்தேன் நான். இது ஒரு உண்மையாகவே ஒரு மனக்கவலையோட இதை எழுதினான். எழுதியும் எனக்கு அது எழுதின மாதிரி ஒரு ஃபீலிங் இல்லை. அதான் நான் சார் வந்து லைவ்ல சொல்லிட்டு இருக்கேன். இப்போ கூட நீங்கள் மினிஸ்ட்ரியோட சண்டை பிடிக்கலாம், ஏன்னா அவனை திருப்பி விடையிலேருந்து உங்களோட வாக்கு கூடும். நானும் திருப்பி சாவச்சேரி போயிடுவேன் சார். அதுக்கு பிறகு உங்கள்ட ஆக்கள் கன பேர் எடுத்து எனக்கு சொன்னவ சார் அரசியலுக்கு போவோம் நான் வந்து. அப்போ அவைக்கு உங்களுக்கே விளங்கியிருக்கோம் எனக்கு எவ்வளோ பயம் உண்டு. வெளிநாடு கனடாவிலிருந்து உங்கள்ட ஆக்கள் கன பேர் எடுத்து சொன்னவ அரசியலுக்கு போக வேண்டாம், அரசியலுக்கு போக வேண்டாம், நீங்கள் வைத்தியராகவே இருங்கோ, வைத்தியராகவே இருங்கோண்டு. அதை நான் தீர்மானிக்கலாது, இந்த தமிழ் மக்கள் தீர்மானிக்கணும். எனக்காண்டி சாகிறது கனவடியல் ரோட்டில் இருக்காங்க சார். இப்போ ரோட்டில் போய் நான் அது மாதிரி அடிக்க போகிறேன் நான் சாகிறதுக்கு முன்னும் 10-15 பேர் சாவாங்க. அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். நான் போன ஒரு இடத்துலையும் சார் என்ன அடிக்கிறதுக்கு சனம் திலத்தில்லை. ஆனால் உங்களை எல்லாம் திலத்தி இருக்குது சனம். எங்கேயோ நீங்கள் ஒரு சின்ன இடத்துல சனத்தின் பக்கத்தில் ஒரு சாஃப்ட் கோர்னரில் மாற்றி ஒரு ஹார்ட் கோர்னரில் நிற்கிறீங்க சார். இது ஒரு நல்ல சான்ஸ் உங்களுக்கு. நீங்கள் கட்டாயம் இந்த சான்ஸை யூஸ் பண்ணலாம். அதுக்கு உங்களுடைய அரசியல் எதிர்காலம் எனக்கு தெரியலை. நீங்கள் இவ்வளோ காலமே எங்களுடைய தேசிய தலைவருக்கு எதிராக நின்றாள். ஆனால் இப்போ தமிழ் மக்களுக்கு எதிராக நிற்கிறது வேண்டிய சுச்சுவேஷனுக்கு நான் உங்களை தள்ளதுக்கு விரும்பலை சார். என்ன டைம் இருக்குது, எலெக்ஷனுக்கான டைம் இருக்குது சார். என் அந்த ரிப்போர்ட்டை போட சொல்லுங்க. அந்த ரிப்போர்ட்டில் பிள்ளைன்னு சொன்னால் சுப்ரீம் கோர்ட்டில் நான் ரிட் அடித்து அது சரின்னு.